அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மீரான் பாய், உங்களை ஒரு கொஸ்டின்.
சொல்லுங்க சொல்லுங்க.
மக்களை பார்க்கலாம், இன்னைக்கு எத்தனையோ மக்கள் வந்து இஸ்லாத்துல இருக்கக்கூடிய அடிப்படையை புரிஞ்சுக்காம அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்துக்குரியவர் அப்படின்னு தெரிஞ்சுக்காம பிற மக்களிடம் போய் கையேந்திரதை நம்மளால பார்க்க முடியும். சரியா?
Correct correct.
அல்லாஹ் இதே மாதிரி பிற மக்களிடம் போய் நீங்க கையேந்திரீங்களா இல்லையா?
ம் ம்
அவங்க இந்த தன்மை கூட இல்லை, அவங்களால இதை கூட செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு வசனத்தை சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ் வந்து தன்னுடைய திருமறையான இறை திருக்குர்ஆனில் என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து தன்னுடைய குரானில் முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் வந்து இணை வைப்பை தான் முக்கியமாக சொல்கிறான். என்ன இணை வைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இறைவன்றதை நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல பட்சத்தில் நம்மளுடைய தேவைகளை நம்ம யார்கிட்ட கேட்கணும்? படைச்ச இறைவன்கிட்ட மட்டும்தான் கேட்கணும். அதை விட்டு மனித மக்கள்கிட்ட கேட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போ சராசரியாக நம்ம வந்து ஒரு வீட்டில் ஒரு தலைவன் சொல்கிறது தான் தன்னுடைய மனைவி பிள்ளைகள் கேட்கணும். அந்த மாதிரி நம்ம உயிரினும் மேலான நபிகள் நாயகம் நமக்கு எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்கள் இப்படி தான் பிறந்து இப்படி பேசி இப்படி வாழணும் இப்படி இருக்கணும் எல்லாமே சொல்லி கொடுத்து போயிட்டாங்க. அதன் பிரகாரம் நம்ம திருக்குர்ஆன் நமக்கு இருக்குது, அதன்படி நம்ம வாழணும். கரெக்டுங்களா? ஃபஸ்ட்டு நான் லென்த்தாக பேசுறேன்னு நினைக்காதீங்க, இருந்தாலும் இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன். இறைவன் ஒன்று தன்னுடைய திருக்குர்ஆனை சொல்கிறது இணை வைப்பதை தான் கடுமையாக தண்டிக்கிறான். அதற்கு கீழே உள்ள பாவங்களை தான் நாடியோருக்கு மன்னிக்கிறான்.
அல்ஹம்துலில்லாஹ், சரியான பதில் சொன்னீங்க. கூடுதலான ஒரு சில தகவலை சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கலாம்.
ம்
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில சொல்லக்கூடிய வசனங்கள் மூலமா இதை கூடுதலா நான் மெருகேற்றுறேன். அல்லாஹ் தன் திருமறையில சொல்லி காட்டுறான், வணக்கம் அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது.
ம்
நீங்கள் வணங்க வேண்டிய ஒருவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான்.
ம்
ஓகேவா? நீங்கள் அல்லாஹ்வை அன்றி வேற யாரையெல்லாம் பிரார்த்திக்கிறீர்களோ அது எதற்கு சமமானது தெரியுமா? ஒருவன் தன் இரு கைகளையும் விரித்து கொண்டு தண்ணீரை முன்னாடி வைத்துக் கொண்டு அது அவன் வாய்க்குள் போய் விடாதா அப்படின்றது எண்ணுவதற்கு சமமானது.
ம் சமமானது. கரெக்ட்.
அவன் ரெண்டு கையும் விரிச்சுக்கிட்டு தண்ணியை வச்சுட்டு வாய்க்குள்ள போயிடாதா அப்படின்னு எண்ணுவதற்கு சமமானது. அது ஒரு பொழுதும் அவன் வாயை சென்று அடையவே அடையாது அப்படின்றது அல்லாஹ் சொல்லிட்டு, நீங்கள் யாரை பிரார்த்திக்கிறீர்களோ அவர்கள் யாரும் உங்களுக்கு பதிலளிக்க மாட்டார்கள்.
சமமானது, அடையாது. கரெக்ட். ம் மதிலிக்க மாட்டார்.
இன்னைக்கு நம்ம பார்க்குறோமா இல்லையா? எத்தனையோ பேர்கள் தர்கால போய் நிற்கிறாங்க.
ம் நிற்கிறான்.
தர்கால போய் நிற்கக்கூடிய என்ன சொல்றாங்க?
ம் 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 கண்டிப்பாக.
நாகூர் தர்காவுக்கு போறேன், அவர் செவியே ஏற்பார். இல்லைன்னா என்ன சொல்றாங்க? அப்துல் காதர் ஜெயலானி எனக்கு செவி ஏற்பார், தமீம் அன்சாரி எனக்கு செவி ஏற்பார்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆள்களை சொல்றாங்களா இல்லையா? அவர்கள் யாரும் செவி ஏற்க மாட்டார்கள்.
கரெக்ட்.
அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் செவி ஏற்கக்கூடியவன், அவனே பதிலளிப்பவன் தன் திருமறையில அல்லாஹ் ஆணித்தனமா சொல்லக்கூடிய வசனத்தை உங்கள் மூலியமா மக்களுக்கு எடுத்து போய் சேர்க்கக்கூடிய சின்ன தாவா பண்ணி தான்.
ம் கண்டிப்பாக. ம் சொல்ற Sindhika Maatirgala?